வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக் இப்பயுமே பையிங் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட் கரெக்ஷனால். நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் நானே வந்து ஒரு ஸ்டாக் வாங்கியிருக்கேன், அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சொல்ல போகிற எல்லா ஸ்டாக்குமே டூ ஹண்ட்ரட் ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஸ்டாக் மட்டும் டூ ஹண்ட்ரட் ப்ரைஸ் ரேஞ்சுக்கு மேலே ட்ரேட் ஆகுது. இப்பயுமே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் இருக்குது. ஷார்ட் டைம் பீரியட்லேயே இந்த ஸ்டாக்லேயுமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேம் டைம் அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த்து ஃபெப்ரவரி தேர்ட் ஃபெப்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் நான் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு சொல்லி தருவேன். கோர் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ரொம்ப இன்டெப்த்தில் சொல்லுவேன். ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்ஷியலை பற்றி சொல்லி தருவேன். டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை பற்றி சொல்லுவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி ஃபிகர் அவுட் பண்ணணும், டிவிடெண்ட் ஸ்டாக்கில் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. கிளாஸ் ஃபீ ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் ஒன் தௌசண்ட் மட்டும்தான். ஃபெப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். இப்போ அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டாக்குமே இப்போ நூற்றி மூணு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ பாருங்கள், இங்கே பதினாறு இருக்குது. ஏன்னா சேம் டைம் இங்கே இண்டஸ்ட்ரி பிஇ பாருங்கள், இங்கே இருபத்தி ரெண்டு இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் சொல்ல போச்சுன்னா ரொம்ப கம்மியாக அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே ஸ்டாக் து சேட் பேட்டர்னுமே பாருங்கள், இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் வந்து இப்பயுமே ஆல் டைம் இந்த ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே சேட்டில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு பாசிட்டிவான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் ஆயிருக்கா. இங்கே க்ரீன் கேண்டலுமே நல்லா பாருங்கள், நல்ல பெரிய க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற வால்யூமே பாருங்கள், ரொம்ப அதிகமான க்ரீன் கேண்டல் ஹை வால்யூமில் இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே சொல்லணும்னா பிரேக் அவுட் மேலே போய் ஒரு ரொம்ப லைட்டான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலுமே பை பண்ணனா ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், ஓரளவுக்கு இங்கேருந்து பிரேக் அவுட்க்கு மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த நூற்றி மூணு ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் கரண்ட் லெவல்லேருந்து நம்ம பை பண்ணாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செல் பண்ணும்போது நூற்றி முப்பது ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே ஒரு செல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டான ப்ராஃபிட் இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்க முடியும். ரெண்டாவது ஸ்டாக் இங்கே பேங்க் ஆஃப் இந்தியா தான். இந்த ஸ்டாக் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸுமே பாருங்கள், நூற்றி முப்பத்தி நாலு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. புக் வேல்யூவோட நம்ம ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணும்போது புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா அண்டர் வேல்யூவேஷனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்துமே இப்போ லேட்டராக வந்திருக்கிற குவார்டர்லி ரிசல்ட்டில் இங்கே கிராஸ் என்பிஏமே பாருங்கள், இதுவுமே ரொம்ப நல்லாவே இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிராஸ் என்பிஏ இங்கே லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் eight point five one percent இங்கே கிராஸ் என்பிஏ இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட் குவார்ட்டர் இங்கே செப்டம்பரில் பாருங்கள் ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபோர் பர்சன்ட்டில் ரொம்ப கம்மியாகவே இங்கே ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா த்ரீ பர்சன்ட் கிட்டே இங்கே கிராஸ் என்பிஏவை ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். சேம் இதே மாதிரி இங்கே நெட் என்பிஏவும் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் one point nine two percent இருந்த நெட் என்பிஏவை இப்போ கரண்ட்டாக இருக்கிற செப்டம்பர் குவார்ட்டரில் one point five four percent இங்கே நெட் என்பிஏவை இங்கே ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஹாஃப் பர்சன்ட் இங்கே நெட் என்பிஏவை ரிடியூஸ் பண்ணிட்டாங்க. இதுவுமே இங்கே நல்ல ஒரு பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே ரெவன்யூமே பாருங்கள், இதுவுமே ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது இங்கே பார்க்க முடியுது. சேம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஆல் டைம் ஹையில் தான் ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஸ்டாக்குமே ரொம்ப நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா பாருங்கள், இப்பயுமே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து செவன்ட்டி செவன் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்பயுமே ஸ்டாக் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸை இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். நல்ல பெஸ்ட்டான இங்கேயுமே பிரேக் அவுட்லாம் ஆயிருக்குது. பிரேக் அவுட் ஆனால் இங்கே கேண்டல் பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே நல்ல க்ரீன் கேண்டலில் இங்கே கண்டினியூஸாக வந்து க்ரீன் கேண்டல் இங்கே பிரேக் அவுட் வந்து இங்கே பார்க்க முடியுது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் சொல்லணும்னா ஓரளவுக்கு லைட்டாக இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இங்கே ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ஸ்டாக் த ப்ரைஸ் சொல்லணும்னா இங்கேயுமே சேட் பேட்டர்னில் எழுபத்தி மூணு பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒன் நைன்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே நம்ம சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே இந்த ஸ்டாக்லேயுமே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மூணாவது stock I E X Indian Energy Exchange Limited. இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ மார்க்கெட் கிராஷால் இந்த ஸ்டாக்குமே ரொம்ப கம்மியான லோ ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே ஸ்டாக்கில் நல்லா பாருங்கள், R O C E return on capital employed almost ஐம்பது பர்சன்ட்க்கு மேலேயே இருக்குது. அதேமாதிரி ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட பார்க்க முடியுது. இங்கே ரெண்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த கம்பெனி இதுவுமே இங்கே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் தான் இருக்குது. சொல்ல போச்சுன்னா இந்த கம்பெனியுமே ஒரு கடனே இல்லாத கம்பெனின்னு டெஃபினட்டாகவே சொல்ல முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கேயுமே sales trailing twelve month இது ஆல் டைம் ஹையில் தான் எப்படி ஒரு நியர் அபவுட் இங்கே பார்க்க முடியுது. நானூற்றி இருபது கோடி இது இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா இதை வந்து வெறும் ஜஸ்ட் வந்து இங்கே செகண்ட் லாஸ்ட் சொல்லணும்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி இருபத்தி ஆறு கோடி இது இங்கே சேல்ஸ் இருந்திருக்கு. இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹை சேல்ஸ்னு இங்கேயுமே சொல்ல முடியும். நெட் ப்ராஃபிட் இதுவுமே இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது முந்நூற்றி பதினோரு கோடி இருக்குது. இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி இது இங்கே ஃபைனான்ஷியல் எல்லாமே நல்ல பெஸ்ட்டாகவே அதுவும் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா பட் வந்து இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த ஸ்டாக்குமே இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே மார்க் பண்ணியிருக்கிற சேட் பேட்டர்னுமே நான் எதுவுமே டெலீட் பண்ணலை. இது உங்களுக்கு அப்படியே பார்க்க முடியும். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இங்கேயுமே சேட் பேட்டர்னில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கேருந்து நல்லா பாருங்கள், ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே பிரேக் அவுட் வந்து ஆயிருக்கு. பிரேக் அவுட் ஆகிட்டு இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லா பாருங்கள். இப்போ மார்க்கெட் வந்து கிராஷ் ஆனதால் ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் வந்து இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸில் பார்க்க முடியுது. இங்கேருந்துமே இப்போ கரண்ட் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இங்கேருந்துமே நம்ம பை பண்ணாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பை பண்ணுற ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கல ஒன் தேர்ட்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரடுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே ரிட்டர்ன் தர பாசிபிலிட்டிஸ் இந்த ஐஇஎக்ஸ் ஸ்டாக் ஸ்டாக்லேயுமே பார்க்க முடியும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற நாலாவது ஸ்டாக் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் தான். இந்த ஸ்டாக்கு நான் புக் வேல்யூ வந்து இங்கே கம்மியாக இருக்குல்ல அந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே நான் சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் பை பண்ணியிருந்தப்ப ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்த்துருக்க முடியும். இதையுமே வந்து நான் வீடியோ ப்ரூஃபாகவே நான் யூடியூப்லேயே நான் அஃபிஷியலாகவே அப்லோடும் பண்ணியிருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் டார்கெட் அச்சீவ்ங்கிற வீடியோவில் போய் நீங்கள் பார்த்தா தெரியும். நான் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு ஆல்ரெடி டார்கெட் வந்து நல்லா டெஃபினட்டாகவே ப்ராஃபிட்லாம் இங்கே புக் பண்ணியிருக்கு. இப்பயுமே இன்னொரு நெக்ஸ்ட் டார்கெட் என்ன இருக்குது அதை ரொம்ப சீக்கிரமாக சொல்கிறேன். சார்ட் பேட்டர்னில் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே சொல்ல போச்சுன்னா ஒரு near by sixty four percent கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இங்கேயுமே நல்லா பாருங்கள், பிரேக் அவுட்க்கு மேலே வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு தான் இங்கே மேலே போய் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா நம்ம கீழே பிரேக் அவுட்டில் பை பண்ணியிருந்தோம்னா ஒரு சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு தான் இங்கே லைட்டாக வந்து மேலே போயிருக்கு. நம்ம கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இப்போ நைன்ட்டி எயிட்டுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இங்கேயுமே நம்ம ஒன் ஃபார்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இந்த ஸ்டாக்லேயுமே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற அஞ்சாவது ஸ்டாக் ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான். இந்த ஸ்டாக்குமே சொல்ல போச்சுன்னா செம்மையாக வந்து மார்க்கெட்டில் கிராஷ் ஆயிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே ரொம்பவே அடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டு டூ டேஸில் இந்த ஸ்டாக்கில் லெவன் பர்சன்ட் இங்கே ஸ்டாக்கு கீழே விழுந்திருக்கு. இதுக்கான சிம்பிள் ரீசன் என்ன, கம்பெனி வந்து இங்கே Q three result December quarter நல்ல பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து தரலை சொன்ன மாதிரி. இந்த பாயிண்ட்டையுமே இங்கே ரொம்ப நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். கம்பெனி இங்கே பேட் ரிசல்ட் வந்து இப்பயுமே போஸ்ட் பண்ணலை. நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரினா சேம் லாஸ்ட்டு இங்கே டிசம்பர் குவார்ட்டரை நம்ம கம்பேரிசன் பண்ணால் ரொம்ப கிளியராகவே பார்க்கலாம். சேம் லாஸ்ட் இயர் வந்து இங்கே டிசம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், இங்கே ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இங்கே ரெவன்யூ இருந்திருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் டிசம்பர் குவார்ட்டரில் செவன்ட்டி எயிட் தௌசண்ட் இங்கே ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா செவன்ட்டி எயிட் தௌசண்ட்ங்கிறது இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ரெவென்யூ வந்து எவ்ரி குவார்ட்டரில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது இங்கே நம்பர்ஸில் எல்லா நம்பர்ஸையுமே நம்ம கிளியராக பார்த்தாலே இங்கே பார்க்க முடியும். சேம் இதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ஃபைனலாக இங்கே பாருங்கள். இதுவுமே லாஸ்ட் இயர் இங்கே டிசம்பர் குவார்ட்டரில் ஒரு நியர் அபவுட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்திருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் டிசம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே ஆல் டைம் ஹையில் தான் இங்கேயுமே நம்பர்ஸில் இருக்குது. எவ்ரி குவார்ட்டர் இங்கே நெட் ப்ராஃபிட்டை நம்பர்ஸ் பார்த்தாலே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இந்த அளவுக்கு கம்பெனி இது ரெவின்யூவாக இருக்கட்டும் இல்லை நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. பட் ஒரு இடத்துல மட்டும்தான் இங்கே கம்பெனி இங்கே டவுனில் கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதே சேம் லாஸ்ட் இயர் டிசம்பர் குவார்ட்டரில் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், டுவெண்ட்டி தௌசண்ட் இங்கே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் அப்படியே டேரெக்டாக டபுள் ஆகி ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் இங்கே இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகிடுச்சு. இங்கே இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமானதுனால சேம் டைம் வந்து மேனேஜ்மெண்ட் சொன்ன மாதிரி கியூ த்ரீ ரிசல்ட்டை வந்து சரியாக வந்து போஸ்ட் பண்ணலை. அதனால தான் இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து மார்க்கெட்டில் இங்கே அடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுதான் எனக்குமே இங்கே சரியான டைம். நான் இந்த ஸ்டாக்கை இங்கே பை பண்ணேன். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே சொல்ல போச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். வெறும் ஜஸ்ட் வந்து இங்கே லாஸ்ட் டூ டேஸ்லேயே ஸ்டாக் வந்து ஒரு நியர் அபவுட் இங்கேருந்து ஒரு லெவன் பர்சன்ட் இங்கே கரெக்ஷன் ஆகிருக்கிறது. அது நல்லாவே இங்கே பார்த்தா தெரியும். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, நம்ம இங்கேருந்துமே இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். பை பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி இங்கே ப்ரீவியஸ் வீடியோ வந்து இது பண்ணியிருந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் இது அதுலேயுமே இங்கே டார்கெட் தந்திருந்தேன். டூ ஜீரோ ஃபைவ் ஜீரோங்கிற டார்கெட் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேயுமே ஒரு தேர்ட்டி எயிட் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம stock for trading சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த்து ஃபெப்ரவரி தேர்ட் ஃபெப்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் நான் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு சொல்லி தருவேன். கோர் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ரொம்ப இன்டெப்த்தில் சொல்லுவேன். ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்ஷியலை பற்றி சொல்லி தருவேன். டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை பற்றி சொல்லுவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி ஃபிகர் அவுட் பண்ணணும், டிவிடெண்ட் இது ஸ்டாக்கில் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. கிளாஸ் ஃபீ ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் ஒன் தௌசண்ட் மட்டும்தான். ஃபெப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் நீங்கள் எந்த ஸ்டாக்கை வாங்குவீங்க comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.